மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து உஷ்ட்ராசனமும் அதுக்கப்புறம் கூடவே சேர்ந்து இன்னொரு ஆசனமும் சேர்ந்து வந்து நம்ம பண்ண போகிறோம். இதுவும் வந்து உடம்பு வந்து நம்மளோட ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக பண்ணுறது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆசனா வந்து சில பேருக்கு வந்து கடினமாக இருக்கலாம். அதனால முன்னாடி வந்து நிறைய வந்து ஸ்ட்ரெச்சஸ் ஆசனாஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெச்சஸ் போசஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். முதல்ல எப்படி பண்ணுறோன்னா தண்டாசனால முதல்ல உட்காந்துக்கலாம். நல்லா மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியில விடலாம். இப்போ வஜ்ராசனம் வந்துடணும். இது வஜ்ராசனா. ரெண்டு காலுமே முன்னாடி நீஸு முன்னாடி சேர்ந்து வைக்கணும். அதுக்கப்புறம் ஹீல்ஸும் சேர்ந்து வச்சுட்டு அது மேலே உட்கார்றது வந்து வஜ்ராசனா. இப்போ இதுல நம்ம என்ன பண்றோம்னா ரெண்டு முட்டியுமே தள்ளி வைக்க போறோம். ரெண்டு ஹீல்ஸுமே தள்ளி வச்சுட்டு கீழே வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதாவது சின்ன பசங்களாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணிடுவாங்க. அவங்க வந்து ரொம்ப குழந்தையெல்லாம் இருக்காங்க பாருங்க, ரெண்டு மூணு வயசுலலாம் இருக்கும் போதே வந்து அவங்க அந்த மாதிரிலாம் உட்காருவாங்க. அது எம் போஸ் மாதிரி இப்படி இருக்கும். இல்லை இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம டபிள்யூ போஸ் மாதிரி இருக்கும், ஆல்பபெட்ல அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த வயசுல கொஞ்சம் பண்றது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த நீ வந்து ரொம்ப இதாகும். இந்த சைட்லயும் இந்த சைட்லயுமே வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதனால இது பண்றதுக்கு முன்னாடி வேற சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிட்டு இதை பண்ணலாம். இப்போ முட்டியை அப்படியே இப்படி விரிக்கிறோம். மேட்டோட இந்த வைடு அளவுக்கு முட்டியை விரிக்கிறோம். அதே மாதிரி காலையும் நல்லா இப்படி விரிச்சிட்டு இப்படி கீழே வந்து நம்ம உட்காடுறோம். வச்சுட்டு இப்போ இந்த இதுலயே வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். முதுகு தண்டு நல்லா நேராக வச்சிடலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். வஜ்ராசனா போட போட தான் இந்த ஆசனா வரும். இதுக்கு பேர் வந்து வீராசனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ அது வலி வந்து வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம பண்ண பண்ண வந்து சரியாயிடும். இப்போ இதுல இருந்து அப்படியே வந்து நம்ம உஷ்ட்ராசனா போக போறோம். அதாவது கையை வந்து இந்த குதிக்காலில் வச்சுட்டு அப்படியே எழுந்து உஷ்ட்ராசனம் வந்து செய்யறோம். இப்படி பிடிச்சிட்டு எழுந்துட்டு அப்படியே வந்து இப்படி உஷ்ட்ராசனம். உடம்ப வந்து நல்லா முன்னோக்கி இப்படி வரணும். மறுபடியும் அப்படியே உட்காந்துரும். இன்னொரு இரண்டு முறை வந்து செஞ்சிடலாம்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி அப்படியே வந்து தொடர்ந்து தொடர்ந்து செய்யலாம். இப்போ இதுலேயே வந்து அடுத்த ஒரு வேரியேஷன் பார்த்தோம்னா நம்ம வீர ஆசனாலேயே வந்து முன்னோக்கி வந்து நம்ம வந்து பண்ண போறோம். கைகள் நல்லா மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி வருவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். இதுல இருந்து மறுபடியும் வரத்துக்கு வந்து வஜ்ராசனம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் முன்னாடி நீங்க கால் நீட்டணும். அப்படியே வந்து கால் நீட்டினீங்கன்னா இங்க இந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். வஜ்ராசனம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலா வந்து நீட்டிட்டு தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது இந்த மாதிரி உடனே வந்து நம்ம காலை ஆட்டி விடணும். அப்பதான் இந்த இடமும் சரி இந்த இடமும் சரி உடனே வந்து ரிலாக்ஸ் ஆகும். இந்த ஸ்ட்ரெச் ஆசனா வந்து கொஞ்சம் வந்து இன்டர்மீடியட் மாதிரி தான் வரும். ஸோ அதனால வந்து பார்த்து பண்ணுங்க. ஏற்கனவே வந்து முட்டு வலி இருக்கிறவங்க, அப்புறமேட்டு என்னால் வஜ்ராசனம் போட முடியாதவங்க, அதுக்கப்புறமேட்டு உஷ்ட்ராசனம் இருக்கிறவங்க, ரொம்ப பேக் பெயின் இருக்கிறவங்க, உஷ்ட்ராசனம்லாம் ரொம்ப பேக் பெயின் இருந்துச்சுன்னா அவங்க வந்து செய்ய வேண்டாம். அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு அவங்க அவங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது செட் ஆகும். அது எப்படி வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்னதான் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? வித்தியாசமான விஷயங்களை கொடுத்துட்டே தான் இருக்கு. ஸோ இதுல பாசிட்டிவ்ல கொடுக்குது, நெகட்டிவ்ல கொடுக்குது, அண்ட் கொஸ்டினாவும் கொடுக்குது இல்லையா, இன்ட்ராகேட்டிவாகவும். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த சென்டென்சஸையும் டென்சஸையும் நம்ம எப்படி கொண்டு வந்து எப்படி அமைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ எப்படி கொண்டு வந்து எப்படி அமைக்கிறோம்னா, நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப் ஃபார்ம்ஸாக தான் இருக்கும். ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடிய லைக் சென்டென்சஸ் ஆஃப் ஃபியூச்சர்ல நம்ம ஃபில் will R shall அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன இன்ட்ராகேட்டிவ் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஜம்பிள் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா the same rule of positive, அந்த ரூல் ஆஃப் பாசிட்டிவ் வச்சு தான் நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் அஃபர்மேஷன்ஸையும் நம்ம மாத்துற மாதிரி இருக்கும். அண்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தா நம்மளுடைய ஆக்ஷன் we three, அதாவது V one, V two, V three verb forms இருக்கு இல்லையா? இந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் தான் என்ன பண்ணும்னா இந்த ஆக்ஷன், அந்த வாக்கியத்தையே உங்களுக்கு என்ன பண்ணும், மாத்தி மாத்தி அமைக்கும், அந்த ஹைலைட் பண்ணி கொடுக்கும். நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கறத ஆக்ஷன் தான் உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண வைக்கும் இல்லையா? ஸோ அப்போ அந்த main action role who is playing, the verb is playing it, right? So அதுக்கப்புறம் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்ல வந்து நீங்க ப்ரோனவுன் சப்ஜெக்ட்ஸ் தான் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. சப்ஜெக்ட் ப்ரோனவுன் கொடுக்கணுன்றது கிடையாது. You may give a name even, இல்லை காமன் ஜெண்டர்ஸாக கூட நீங்க கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் தரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சென்டென்ஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு எப்படி அமைக்கணுமோ நீங்க அந்த மாதிரி அசைன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வேர்ப் எடுக்கிறோம்னா அந்த வேர்புனோட எந்த ஃபார்மேஷன் என்ன டென்ஸுக்கு வரணுங்கிறது தெரிஞ்சா போதும். லைக் வந்து we three எடுக்கிறோம்னா V three shall not be come for all the tenses. So அதே மாதிரி V two shall not be come for all the tenses, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ என்ன டென்ஸுக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் வரும், பார்ட்டிசிபிள் வருமா, பாஸ்ட் வருமா, இல்லை ப்ரெசென்ட் வருமா அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேயா? ஸோ இன்னைக்கான டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான ரூல், அதில் எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான tense future perfect tense. So இதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறது interrogative question mark. Okay, V one, V two, V three, present, past, past participle. So verb one, verb two, verb three. So இப்போ நம்ம இங்க என்ன verb எடுக்கிறோம் அப்படின்னா work அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ work அப்படின்னா இது ஒரு வேலை, நம்ம work அப்படிங்கிறது தான் வேலை அப்படிங்கிறது. இதே we do and we த்ரீல worked அப்படின்னு சொல்லுவோம். So which is for past and past participle. So V two and V த்ரீல worked வரும்போது பணியாற்றினார். ஸோ சின்ஸ் ஏன்னா இங்கே நம்ம worked worked அப்படிங்கிறத பாஸ்ட்லையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் சொல்றதால ஸோ நம்ம பணியாற்றினார் அப்படிங்கிற அந்த பர்சன் அங்கே இருக்காங்க இல்லைங்கிறது மேண்டேட்டரி கிடையாது. ஸோ the thing அந்த worked அப்படின்னாலே யாரோ ஏதோ ஒரு வேலை இல்லையா? ஸோ அதுதான் நம்ம சொல்றது பணியாற்றினார். ஸோ வேர்ப் ரெடி. இப்போ subject I, we, you, he, she, they, it, இதுதான் சப்ஜெக்ட்ல வரும். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படிங்கும் போது ரூல் என்ன, ரூல் இன்ட்ராகேட்டிவ்ல எடுக்க போறோம்னு பார்க்கலாம்.
Will or shall plus subject plus perfect வந்து have plus verb form வந்து V three, V three வந்து past participle question mark. So இதுதான் நமக்கு வந்து என்ன பண்றோம், ரூல் ஃப்ரேம் பண்றோம். ஸோ இந்த ரூலை வச்சு சென்டென்ஸ் எழுதும் போது எக்ஸாம்பிள் will subject வந்து நான் தே அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ தேனா அவர்கள் இல்லையா, குரூப் ஆஃப் பீப்புள். ஆர் அப்படி இல்லைன்னா ரொம்ப பெரியவங்கள தே அப்படின்னு சொல்லுவோம், அவங்க அப்படின்னு. So will they have worked. So will they have ஒர்க்டுனா அவர்கள் பணியாற்றினார்களா அப்படிங்கிறது தான். ஸோ இதையே நீங்க இன்னும் சொல்லணும்னா will they have worked hard. So அவர்கள் கடினமாக பணியாற்றினார்களா அப்படிங்கிறதையும் கேட்கலாம், இல்லை கடினமாக உழைத்திருப்பார்களா அப்படின்னு கேட்கலாம். உழைப்பு இல்லை பணி அப்படிங்கிறத நீங்க சொல்லிக்கலாம். So will they have worked hard அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஸோ அவர்கள் கடினமாக பணி யாற்றினார்களா. ஸோ யாற்றினார்களான்னும் போது நம்ம இங்க அவர்கள் அப்படின்னு சொல்றதுனால நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ அவர்கள் கடினமாக பணியாற்றினார்களான்னா அவங்க கஷ்டமா வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கறது தான். ஸோ ஜஸ்ட் இது எல்லாமே ஒரு கன்ஃபர்மேஷன் கொஸ்டின் தான். அதனால இது வந்து ஒரு என்ன சொல்ற டவுட்ஃபுல் கொஸ்டின் கிடையாது, ஒரு கன்ஃபர்மேஷன் கொஸ்டினா கேட்கறதா. Will they have worked hard? அவங்களுக்கு இப்போ நம்ம ஒரு இன்சென்டிவ் ஒரு க்ரெடிஷன் நம்ம போடுறோம் போது நம்ம கேட்கறோம் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் மாதிரி தான். இப்போ இதுக்கு பாசிட்டிவ் ஆன்சர் வரும்போது they will have worked hard, positive. இதே நெகட்டிவ்ல வரும்போது they will not have worked hard. So they will have worked hard, they will not have worked hard, will they have worked hard. So ஒரே ஒரு வாக்கியத்தை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி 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 அமைச்சுக்கலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி அமைச்சுக்கலாம். So the depends which is for a verb. நம்ம ஆக்ஷன் அந்த சென்டென்ஸை எப்படி மாத்துறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஆக்ஷனோட அந்த ரூல் சேரும் போது உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான டென்ஸ் வச்சுட்டு நீங்களும் ஹோம்ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட நான் மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பிளே, பாஸ், அதுக்கப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், இதோடைய சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எதை டினோட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை யாருமே பெருசாக நோட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்படின்னா பிளேப்பா, இதுனா பாஸ்பா அப்படின்றது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த பிளே அப்படின்ற பட்டன் ஏன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்டுக்கான சிம்பிள் நமக்கு தெரியும் இல்லையா? ப்ளே பட்டனே ரெண்டு தடவை போட்டோம்னா இந்த பக்கம் நகருது. அந்த காலத்தில் வந்திருந்த எல்லாமே டேப்பு தான். ஸோ டேப்பு அந்த ரைட் ரொட்டேஷனில் தான் சுற்றும். அப்படின்னா இப்படி நீங்கள் சுற்ற வைக்கணும்னால் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்றதுடைய அர்த்தமாக தான் அந்த டைரக்ஷனை டினோட் பண்ணுற மாதிரி ப்ளே பட்டனை உருவாக்குனாங்க. அடுத்ததாக பாஸ். அந்த ரெண்டு கோடு இருக்கே, இது என்னப்பா கணக்கு, இது எப்படிப்பா பாஸாக வரும் அப்படின்னு பார்த்தா, கீபோர்டுக்கு இல்லை பியானோக்கு எழுதக்கூடிய அந்த டியூன்ஸ் இருக்கு இல்லையா, நோட்ஸ், அதுலலாம் பாஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதே சிம்பிளை கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக போடுவாங்க. அதனால அந்த சிம்பிளையே நம்ம ஏன் இப்படி வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மியூசிக்கு அதுலேருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. பட் இதில் ஸ்லாண்டிங்காக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அந்த ஸ்ட்ரைட் லைன்ஸ் ரெண்டுமே பாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃபாஸ்ட் ஃபார்வர்டு இந்த பக்கம், ரீவைண்ட் இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டு ஏரோ மார்க் இந்த பக்கம், ரெண்டு ஏரோ மார்க் அந்த பக்கம் இருக்கும். ஸோ இதுவும் அதே டேப்பை டினோட் பண்ணுற மாதிரி தான். பிளேனா ஒரு தடவை, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்னா ரெண்டு ப்ளே பட்டன் இருந்தால் அது டூ எக்ஸில் ப்ளே ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதே இந்த பக்கம் ரெண்டு இருந்துச்சுன்னா அது டூ எக்ஸில் ரீவைண்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் மார்ஸில் ஒரு பெரிய விண்கல் மோதி இருக்கு. இதில் அந்த மார்ஸில் இருக்கக்கூடிய நிலம் சேதமடைந்தது மட்டும் இல்லாமல் போகும்போதே ஒரு கல் தெரிச்சு நேராக பூமியில வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பூமியில விழுந்த அந்த விண்கல் நேராக சஹாரா டெசர்ட்ல தான் விழுந்திருக்கு. அதை யாரு கண்டுபிடிச்சாங்கன்றதை கிளியரா போடல அப்படின்னாலும் கண்டுபிடிச்சவர் அதை வித்திருக்காரு பாருங்க, நாற்பது கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. பத்த வச்சுட்டே பரட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்? இங்க ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல பத்த வைக்கிறது, போட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆனா நிஜமாவே இந்த பத்த வச்சுட்டிய பரட்டைக்கு மீனிங்கான ஒரு பறவையே இருக்கு. அது பேரு ஃபயர் ஹாக் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய வேலையே என்ன தெரியுமா? எங்கேயாவது காட்டுல தீ பிடிச்சிருக்கும் இல்லையா, அப்போ அங்க இருக்கிற தீக்குச்சியோ இல்ல தீ எரிஞ்சிட்டு இருக்கிற ஏதோ ஒரு இலையோ தூக்கிட்டு வந்து எங்க காஞ்ச புல் இருக்கோ அங்க போட்டு இன்னும் தீயை மூட்டுறதுதான் இதோடைய ஹாபியாம். இதையே ஒரு பொழப்பா வச்சிருக்கு. கூடவே அப்படி தீ மூட்டினதுக்கு அப்புறமா நிறைய எரிஞ்சு போகக்கூடிய சின்ன சின்ன அனிமல்ஸ், இன்செக்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அது உணவா எடுத்துக்கும். ஸோ இது ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு காட்டையே ஃபயர் பண்ணுது. நைட் ஷிஃப்ட் இது சாதாரணமான வேலை தானப்பா, எல்லாருமே பண்றாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலா இப்போ ஆயிடுச்சு. ஆனா நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றவங்க காலையில தூங்குறாங்களா, சரியான தூக்கம் அவங்களுக்கு கிடைக்குதான்னு கேட்டா அது டவுட்டு தான். சரி பரவாயில்ல, இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய ஏஜ் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ரொம்ப அதிகமான ஏஜ் நம்மளுடைய பிரெயினுக்கு ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரீசெண்டாக நடத்தின ரிசர்ச்சில் Six point five years age ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கண்டினியூஸாக அவங்களுடைய லைஃப்பில் அவங்க நைட் ஜாப் பண்ணாங்கன்னா, அதாவது தூங்காம வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய பிரெயின் ஏஜ் அவங்க பயாலஜிக்கல் ஏஜை விட அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நார்வே மட்டும்தான் முதல் முதல்ல மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு ரூல்ஸே போட்டாங்க. ஸோ அந்த கண்ட்ரியில டீஃபாரஸ்டேஷனே இருக்கக்கூடாது, மரங்கள் நம்மளுடைய வளம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு முதல் முதல்ல லீகலாக ஆக்ஷன் எடுப்போங்க அவங்க மேலே அப்படின்லாம் சொல்லி கவர்மெண்ட் ரீதியாகவே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது ஒரு அஃபென்ஸாகவே மாற்றினாங்க. அதனால நார்வே ஃபுல்லாகவே இப்போ வரைக்கும் ரொம்ப சேஃபாக இருக்காங்க அப்படின்றதுக்கான ரீசனே மரங்களை தான் சொல்கிறாங்க. நீ ஒரு முட்டாளு, உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்லாம் நிறைய பேர் திட்டிருப்பாங்க. திட்டும்போது பக்கத்தில் யாராவது இருந்தால் சொல்லியிருப்பாங்க, நீ அப்படி சொல்லிட்டே இருந்தேன்னா அவன் நிஜமாவே முட்டாளாயிருவான், அவனுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே திட்டும்போது நீ ஒரு அறிவாளி அப்படின்னு நமக்கு திட்ட வரும். ஆல்மோஸ்ட் எல்லாருமே இப்படி தான் திட்டுவோம். சரி, இது எல்லாத்த விட இதை ரொம்ப முன்னாடியே ஒருத்தர் யோசிச்சு டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருக்காரு அவங்களுடைய ஓன் பசங்களை வச்சு. நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்ல ராபர்ட் லைன் என்ன பண்றாரு, அவருடைய குழந்தைகளான ரெண்டு பேருக்கு வின்னர் லூசர் அப்படின்னு பேர் வைக்கிறார். சரி, வளர்ந்ததுக்கு அப்புறம் வின்னரா இருக்கிறவன் ஜெயிக்கிறானா லூசரா இருக்கிறவன் தோக்குறானா அப்படின்னு பார்க்கலான்னு. சரி, இதுல என்ன இருக்கு, வின்னர்னு பேர் வச்சவன் கிரைம் பண்ணி மாட்டிக்கிட்டான், லூசர்னு பேர் வச்சவன் அவன் ஒரு டிடெக்டிவா ஆயிட்டான் அப்படின்ற ஒரு நியூஸு செம ஸ்ப்ரெட்டாக ஓடிச்சு. இதை கேட்கும் போது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதனால பேரை வச்சு ஒருத்தவங்களுடைய கேரக்டர் வாழ்க்கையில மாறுமா அப்படின்றத லைவாவே அவங்களுடைய பசங்களை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.